Hello viewers, welcome you. அதாவது Engine Factory Avadi இந்த இடத்துல இருந்து ஒரு ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த ஜாப் பொறுத்தவரை நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை ஆனது பண்ணிக்கலாம். 2020, 21, 22, 23, 24 பாஸ் அவுட்டாக இருக்கிறீங்க தமிழ்நாட்டில் அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். Engineering, diploma, any arts and science degree நீங்கள் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு கண்டிப்பாக உங்களால் விண்ணப்பிச்சுக்க முடியும். ஓகே, நம்ம ஒரு ஒரு டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இது போல் வேலை வாய்ப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது எப்படின்னா, ஏதோ தானோ இல்லாமல் ஒரு பிரயோஜனமாக யாருமே வந்து சொல்லாத வேலை வாய்ப்புகள், ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து அறிவிக்கிற வேலை வாய்ப்புகள், கொஞ்சம் யாருமே வந்து சொல்லாத வேலை வாய்ப்புகள், ஸோ அந்தமாரி யூனிக்குவாக இருக்கிற வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சேனலை மஸ்ட்டு ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அனைத்து தரப்புக்கும் ஒரு நாள் நீங்கள் ஐடி ரிலேட்டடில் வேலை வந்து எதிர்பார்க்கலாம், இன்ஜினியரிங் நீங்கள் படிச்சிருக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். ஸோ எல்லா ரிலேட்டட்லேயும் உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் ஆனது பண்ணி வச்சுங்க. இதுக்கப்புறம் மேலும் நம்ம புதிய புதிய வேலை வாய்ப்புகள் வீடியோ ஆனது உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோ தான். ஸோ உங்களுக்கு எதுவுமே வந்து ஜாப் இல்லை, நீங்கள் படித்து முடிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஒன்று ஆவடி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இது வந்து எக்ஸாமில் எதுவும் கிடையாது. சரி, எக்ஸாமில் எதுவும் கிடையாது, எக்ஸாம் ஃபீஸும் எதுவும் கிடையாது. அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்புறம் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ வேலை வந்து ஆவடி தானே இல்லை எங்கன்னு இப்போதைக்கு நம்ம கரெக்டாக தெரியல. மேக்ஸிமம் வந்து ஆவடியில் தான் வேலையானது இருக்கும். அதனால் எல்லாராலையும் இந்த வேலைக்கு வந்து வந்து போக முடியாது. ஸோ சுற்று வட்டாரத்தில் யார் இருக்கீங்களோ நீங்கள் யூஸ் பண்ணிங்க. அந்தமாதிரி உங்கள் சுற்று வட்டாரத்துக்கான வேலை வாய்ப்பு வீடியோக்களும் நம்ம கண்டிப்பாக வந்து போடுவோம். ஸோ அதனால் மஸ்ட்டு வந்து அனைத்து தரப்பினரும் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் ஆனது பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா இன்ஜினியரிங்க்கு என்ன சொல்கிறாங்கன்னா பல விதமான டிசிப்ளின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 8 விதமான டிசிப்ளின் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் முடிச்சிருந்தா, டிகிரி முடிச்சிருந்தா இந்த இயரில் உங்களுக்கு 1 இயருக்கு அப்ரண்டிஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது 1 இயர் வந்து வேலை செய்வாங்க இல்லையா, அப்ரண்டிஸ்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலை வாய்ப்பு தான். ஸோ 1 இயருக்கு கொடுக்குறாங்க. நம்பர் ஆஃப் ட்ரைனிங் பிளேசஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. 20 இடத்துல வந்து உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கா, அப்படி இல்லை 20 வேக்கன்சி இருக்கா, அது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஸோ 20 இடத்துல உங்களுக்கான ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு கிட்ட இருக்க வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு கிட்டவே இருக்க வாய்ப்பு இருக்குது வேலை. ஸோ அப்படின்னும் போது 9,000க்கு நீங்கள் அட்லீஸ்ட் போயிட்டு வரலாம். ஒரு 2000, 2500 ரூபாய், ஒரு 3000 அதே போதுன்னா கூட ஏதோ ட்ராவல்ஸ்க்கு ஏதோ ஒரு 6000 ரூபாய் வந்து அமௌண்ட் ஆனது நிற்கும். ஓகேவா? வீட்டிலேருந்து நீங்கள் ஃபுட்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நிற்கும், ஓரளவுக்கு நிற்கும். ஸோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள், கிட்டே இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் நான் வந்து சொல்ல ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 20 ட்ரைனிங் பிளேசஸ் இருக்குன்றாங்க. அது 20 வேக்கன்சியாக 20 இடத்துல ட்ரைனிங் பிளேஸ் அவைலபிளாக இருக்கா, அதுதான் சந்தேகமாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோதான் நம்ம சொல்கிறது. ஸோ பலவிதமான இன்ஜினியரிங் வந்து கொடுத்துருக்காங்க டிசிப்ளினு. டோட்டலாக ஒரு 50 இடம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, 50 வேக்கன்சியாக இல்லை 50 பயிற்சி பெறக்கூடிய இடங்களா அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம டிப்ளமோ பார்த்தோன்னா டிப்ளமோக்கு அதேமாரி தான் கொடுத்துருக்காங்க, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அங்கே என்ன கொடுத்தாங்களோ அதே தான் இங்கேயும், எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் அது டிப்ளமோ. ஸோ உங்களுக்கு 8000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு, சரியா? அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க எக்ஸட்ரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் எது படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து number of training places 12 இருக்குது அப்படின்றாங்க. உங்களுக்கும் 9000 1 இயர்க்கு ஸ்டைப்பண்ட் ஆனது ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ எந்த வித இன்க்ரிமெண்ட்டும் இருக்காது, 1 இயர் வரைக்கும் 9000 தான். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா அதை நீங்கள் மார்க் பேஸ் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் நல்ல மார்க் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை உங்களை நிச்சயம் கூப்பிடுவாங்க, எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வேக்கன்சி ரிசர்வேஷன் 1 இயர் உங்களுக்கு ட்ரைனிங் ஆனது இருக்க போது. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்தவரை மார்க் பேஸில் எடுக்க போகிறாங்க. ஸோ எந்த விதமான டவுட்டும் உங்களுக்கு தேவையில்லை. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா nats.education.gov.in அப்படின்னு ஒரு வெப்சைட்டுங்க. அந்த வெப்சைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதை கிளிக் பண்ணி முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே உங்களுக்கு நான் உங்களுக்கு அந்த இமேஜை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுறீங்க, அந்த வெப்சைட் கிளிக் பண்ண உடனே ரிஜிஸ்டர் தான் கேட்கும். ரிஜிஸ்டர் பண்ணிடுறீங்க, அடுத்தது வெப்சைட்டை கிளிக் பண்ணி லாகின் வந்து கொடுக்குறீங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வெப்சைட்டில் நீங்கள் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த மாரி ஒரு பேஜ் தான் காமிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்ளை அகேன்ஸ்டு அட்வர்டைஸ்டு வேக்கன்சி அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், factory engine Avadi, engine factory Avadi, sorry engine factory Avadi அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது 9ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை நீங்கள் சர்ச் பண்ணாதே இங்கே காமிக்கும், அட்வர்டைஸ்மெண்ட் டைட்டில்லே காமிச்சிரும். Engine Factory Avadi apply அப்படின்ற மாதிரி காமிச்சிரும். நீங்கள் அப்ளை ஆனது பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ உங்களுக்கு இன்னும் அந்த அப்ளை இது வந்து கொடுக்கல. அவங்க டேட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, 9ஆம் தேதி அப்படின்ற மாதிரி மென்ஷன் ஆனது பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு காமிக்கிறேன். 9ஆம் தேதி டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் எப்படி சர்ச் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். யாராச்சும் ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் வந்து வரும். 9ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 அந்த டேட் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 31ஆம் தேதி 8ஆம் மாதம் உங்களுக்கான கடைசி டேட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட் பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதி 9ஆம் மாதமே வெளியிட்டுருவாங்க. ஸோ வெளியிட்ட உடனே உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒரு 2 நாட்கள் வந்து நடக்கும். அதாவது 2 நாட்கள்னால் நீங்கள் அந்த 2 நாட்களில் ஏதோ ஒரு நாள் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து யாரெல்லாம் தேர்வாகியிருக்கா, ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடித்தோன்னே கண்டிப்பாக வந்து நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனே கரெக்டாக முடிச்சிடுறீங்க அப்படின்னா ஓகே, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஃபைனல் ரிசல்ட்டை வந்து வெப்சைட்டில் வந்து வெளியிட்டுருவாங்க. எல்லா ரிசல்ட்டுமே வந்து வெப்சைட்டில் தான் வெளியிடுவாங்க. ஸோ நீங்கள் வெப்சைட் தான் எல்லாமே செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை தொடர்ந்து மேலும் ஒரு ஒரு அப்டேட்டாக நீங்கள் இந்த ஜாப்க்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு I want to know இந்த engine factory Avadi job updates அப்படின்னு ஏதாச்சும் நீங்கள் கமெண்ட் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்போ எங்களுக்கு இன்னமும் கொஞ்சம் தெரியும், ஓகே இத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு இன்னமும் ஒரு புரிதல் எங்களுக்காக கிடைக்கும். Okay, thank you.